Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ராசி பலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த நாளின் விசேஷத்தையும் பஞ்சாங்க குறிப்பையும் பார்க்கலாம். இன்றைய நாள் 26/2/2019. இன்றைய கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி சப்தமி, தேய்பிறை பகல் 11 வரை. இன்றைய நட்சத்திரம் அனுஷம். இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷராசி. இன்றைய சப்த ரிஷி யார் என்று பார்க்கும் பொழுது காசிப மகரிஷி. ஓம் ஸ்ரீ காசிப மகரிஷியே போற்றி போற்றி என்று 9 தடவை அனைத்து ராசியை சார்ந்தவர்களும் சொல்லி வர மேலான பலனை அனைவரும் பெறுவார்கள் உறுதி. யார் யாரெல்லாம் செவ்வாய்க்கிழமை பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் 9, 18, 27 என்ற தேதிகளிலே பிறந்தார்களோ, யார் யாரெல்லாம் 7, 16, 25 என்ற தேதிகளில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் சித்திரை, மிருகசிரீடம், அவிட்டம் என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, அல்லது அஸ்வினி, மகம், மூலம் என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, இன்றைய மாலை வேளையிலே முருகனுடைய கோயிலிலே நெய் தீபம் ஏற்றி ஏற்ற மிகு பலனை பெறலாம். யாரெல்லாம் தெற்கு திசையிலே தலைவாசலாக வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ, யாரெல்லாம் இன்றைய தினத்திலே பிறந்த தினம் கொண்டாடுகிறார்களோ அல்லது திருமண அந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவருக்கு என்னுடைய இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். அனைத்து ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு முதலிலே மேஷ ராசியினுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியில் உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கலாம்.
மேஷ ராசியில் உள்ளடங்கிய 9 பாதங்கள் அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட தைரியத்திற்கு பேர் போன, வீரத்திற்கு பேர் போன, எதிலும் முதன்மையாக இருக்க விரும்புகின்ற மேஷ ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டம் நடப்பிலே இருப்பதால் ஷூரிட்டி கேரண்டி யாருக்கும் போட வேண்டாம். ஆக்கப்பூர்வமான காரியங்களை இன்றைய தினத்திலே செய்யாமல் ஒத்தி போடுவது நல்லது. மௌனம் காத்தல், மௌன விரதம் இருத்தல் மிக மிக சிறப்பு. இன்றைய பயணத்திலே கவனத்தை குவித்து குலதெய்வ வழிபாடு, பெற்றோர்களை வணங்குதல், இஷ்ட தெய்வத்தை வணங்கி பயணத்தை தொடங்கும் பொழுது இந்த சந்திராஷ்டம் தினம் உங்களுக்கு அதிகபட்ச பாரத்தை, வருத்தத்தை கொடுக்காது. ரிஷபராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது கிருத்திகை 2 3 4, ரோகிணி 1 2 3 4, மிருகசிரீடம் 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய சாந்தத்திற்கும் நிதானத்திற்கும் காந்தத்திற்கும் கவர்ச்சிக்கும் சிவனின் வாகனமாக இருக்கின்ற, சிவ சின்னமாக இருக்கின்ற அந்த எருதை உங்களுடைய ராசியின் அடையாளமாக வைத்துக் கொண்டிருக்கின்ற ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் மந்தமாக இருந்தாலும் ஆரம்பிக்கப்பட்ட வேலைகள் மெதுவாக ஊர்ந்து செல்லும். இதிலே கவனத்தை செலுத்தி ஊக்கத்தை கைவிடாமல் ஏக்கம் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நிதானித்து செயல்பட்டால் நாளின் முடிவிலே உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். நிதானித்து யோசித்து செயல்படக்கூடிய நாளாக இது ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மிருகசிரீடம் 3 4, Thiruvathirai 1 2 3 4, புனர்பூசம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய புத்திசாலிதனத்திற்கு வேர் போன கவர்ச்சியாக காந்தமாக பேசுவதன் மூலமாக காரியங்களை சாதிக்கின்ற அறிவே துணை என்று இயங்குகின்ற மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவி உறவிலே விரிசல் வராது இருக்க தேவையில்லாத விவாதங்களை நீங்கள் கையாள வேண்டாம். பாகஸ்தர்களோடு இன்று நிதானித்து பயணிக்க வேண்டும். கூட்டாளிகளோடு, தொழிலாளிகளோடு, சக ஊழியர்களோடு சர்வ ஜாக்கிரதையாக இருந்தால் தேவையில்லாத மோதல்கள், கருத்து வேறுபாடுகளை இன்றைய தினத்திலே தவிர்த்து கொள்ளலாம். கடக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். புனர்பூசம் 4, பூசம் 1 2 3 4, ஆயில்யம் 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய கவிதை சக்திக்கு, ஞாபக சக்திக்கு, கற்பனா சக்திக்கு பேர் போன கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய எதிரிகள் நினைத்தாலும் கூட வாலாட்ட முடியாது. எதிரிகளாக இருந்தாலும் சரி, வியாதிகளாக இருந்தாலும் சரி, வழக்குகளாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் இறுதி வெற்றி உங்களுக்கு மட்டுமே என்பதை புரிந்து அறிந்து தெரிந்து செயல்பட வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். மகம் 1 2 3 4, பூரம் 1 2 3 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 ராசிகளை உள்ளடங்கிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு மேன்மை மிகுந்த ராசி, கம்பீரத்திற்கு குறையாத ராசி, அதிகாரமிக்க ராசி, அரசாங்கத்தின் வசியமான ராசி. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே அன்னையின் ஆரோக்கியத்திலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். வீட்டிலே குறைபாடுகள் இருந்தாலும், வாகனத்திலே குறைபாடுகள் இருந்தால் அதிலே பழுது பார்த்து பாதுகாப்பாக இயங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள்.
கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்ப்போமானால், உத்திரம் 2 3 4, அஸ்தம் 1 2 3 4, சித்திரை 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய கன்னியா ராசிக்காரர்களே, கணக்கு போடுவதில் பிணக்கு இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து கணக்கே உங்கள் வாழ்க்கை என்று கணக்காகவே அந்த கணக்கு தனக்காகவே இருந்து வாழக்கூடிய கன்னியா ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு குலதெய்வத்தை வழிபட்டு கடனை கொடுக்கக்கூடாது, கடனை வாங்கக்கூடாது. இன்றைய தினத்திலே வேலை ஆட்களோடு அன்பாக விரோதம் செய்து கொள்ளாமல் மேல் அதிகாரிகளோடு அனுசரித்து போகக்கூடிய ஒரு தினமாக இருப்பதால் கவனத்துடன் நகர்த்தக்கூடிய நாளாக இது மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், சித்திரை 3 4, சுவாதி 1 2 3 4, விசாகம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய சண்டையிலே ஈடுபட்டு சமாதானத்தை கொண்டு வருகின்ற சிறப்பான சக்தி இந்த ராசிக்கு உண்டு. பிறரை எடை போட்டு நடை போடுகின்ற ராசி இந்த துலாம் ராசி என்றால் மிகையாகாது. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான தினம். தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். வீடு சம்பந்தப்பட்ட பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட அனைத்து நிகழ்ச்சிகளும் நடப்புக்கு வந்து வெற்றி வாகையை சூடுகின்ற இந்த நாளை சிந்தாமல் சிதறாமல் துலாம் ராசியை சார்ந்தவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 மாதங்கள் யார் யார் என்று பார்த்தார், விசாகம் 4, அனுஷம் 1 2 3 4, கேட்டை 1 2 3 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய விருச்சிக ராசிக்காரர்களே, மற்றவர்களுக்கு உதவி செய்து பதவியை பெறுகின்ற, மற்றவர்களுக்கு வழிகாட்டி தங்களுடைய வழிகளை கண்டுபிடிக்கின்ற, மர்மங்களை கர்மங்களை சுலபமாக புரிந்து கொண்டு வாழ்க்கை நடத்துகின்ற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே மந்தமான போக்கு இருக்கும், குழப்பம் சிறிது இருக்கும். பின்பு மாலையிலே தெளிவடைந்து நல் திருப்பம் ஏற்பட்டு எதிர்பார்த்த அந்த விஷயங்களிலே வெற்றி காணுகின்ற இந்த தினம் கவனத்தோடு இருந்து நகர்த்தக்கூடிய தினமாக இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மூலம் 1 2 3 4, பூராடம் 1 2 3 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட பக்தியே சக்தி. ஆன்மீகத்தால் முடியாதது எதுவும் இல்லை. கடவுள் நம்பிக்கை கண்டிப்பாக இன்றைய வாழ்க்கையிலே எல்லோருக்கும் வேண்டும் என்று அறிவுறுத்துகின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு சோம்பேறித்தனத்தை இந்த நாள் கொடுத்தாலும் கூட வருமானத்தை குறிவைத்து நகர்த்தக்கூடிய இந்த நாளின் இறுதியிலே குடும்பத்தை மகிழ வைக்கின்ற அளவிலே உங்களுடைய உத்தியோகத்திலோ தொழிலிலோ வெற்றி பெறுகின்ற நிலையை அடையும் தினம் இந்த தினம். மகர ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்பொழுது உத்திராடம் 2 3 4, திருவோணம் 1 2 3 4, அவிட்டம் 1 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய மகரத்துக்கு நிகரமான சிகரம் இல்லை. அனைத்து ராசிகளுக்கும் அடக்கமாக இருந்து தலைமை பதவியை ஏற்று நகர்த்துகின்ற நீங்கள் இன்றைய தினத்திலே அலைச்சல் இருக்கும், விரயம் இருக்கும், தேவையில்லாத செலவுகள் இருக்கும். அதையெல்லாம் சமாளித்து இந்த நாளை நீங்கள் இனிமையாகவே நகர்த்தி விடுவீர்கள். எதற்கும் கவனத்தோடு இருந்தால் இன்னும் இனிப்பு கூடும். கும்பராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது அவிட்டம் 3 4, சதயம் 1 2 3 4, பூரட்டாதி 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய அந்த கும்பராசிக்காரர்கள் தங்களுக்கு என்று கொடுக்கப்பட்ட வேலையிலே கவனம் செலுத்தி இந்த நாள் அந்த கும்பராசிக்காரர்களுக்கு சற்று ஆதாயமான நாள் என்றால் மிகையாகாது. லாபத்தை பெறுகின்ற இந்த நாளை அவர்கள் அருமையாக பயன்படுத்தி கொண்டால் உயர்வான நிலையை இந்த நாளிலே எட்டிலாம். மேலும் இந்த நாளிலே செய்யப்படுகின்ற காரியங்கள், முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும் என்பதை கும்பராசியை சார்ந்தவர்கள் மறந்து இருந்து விடக்கூடாது. மீனராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். புரட்டாதி 4, உத்திரட்டாதி 1, 2, 3, 4, ரேவதி 1, 2, 3, 4. பக்தியே சக்தி. பக்திக்கு மிஞ்சின சக்தி எதுவும் இல்லை. எல்லாம் கர்மா என்றாலும் கூட அந்த நில உலக கடமையை உங்களை போன்று கண்ணும் கருத்துமாக செய்பவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்டவர்களுக்கு வேலையிலே ஒரு சிறு குழப்பம் இருந்தால், வேலையிலே ஒரு விரயம் இருந்தாலும், அலைச்சல் இருந்தாலும், இன்று பயணம் இருந்தாலும் அது உங்கள் வேலையை உயர்த்துகின்ற வகையில் தான் அது இருக்கும் என்பதை உணர்ந்து உங்களுடைய காரியங்களையும் கடமைகளையும் இன்றைய தினத்தில் செய்தால் இது ஒரு இனிப்பான நாள். இதுவரை 12 ராசிக்குரிய பொது பலனை பார்த்தீர்கள். உங்களுடைய தனிப்பட்ட கஷ்டங்கள், உங்களுடைய தனிப்பட்ட நஷ்டங்கள், உங்களுடைய தனிப்பட்ட கவலைகள், இதை உங்கள் சொந்த ஜாதகத்தின் மூலம்தான் அறிந்து தெரிந்து புரிந்து நீங்கள் வாழ்க்கை நடத்த வேண்டும். அதற்கான முன்பதிவை சென்னை அண்ணா நகரிலே இருக்கும் என்னை ஒரு முறை சந்தித்து நலம் பலம் வளம் பெற எல்லா வல்ல முருகபெருமானின் கருணையை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.